ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கத்தின் சார்பாக 20.03.2024 திருமங்கலம் அரசு மருத்துவமனை மற்றும் மார்க்கெட் பகுதியில் தக்காளி சாதம் சுமார் 500 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் பகத்தாலாயின் 14வது நினைவு நாளை முன்னிட்டு அவர்களது மகன் மாரீஸ்வரன் குடும்பத்தினர்கள், ரகுந்தன் ஸ்ரீனி குடும்பத்தினர்கள் சார்பாக வழங்கப்பட்டது. மற்றும் நண்பர்கள், தொண்டர்கள், தொண்டு செய்தவர்கள், அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 8883231113 மற்றும் 8825723324. நன்றி, வணக்கம்.